அம்மா அம்மா நீ வர വാക്ക് മുന്നോട്ട് എടുക്ക് ആ ഈറോണ്ട് കാരണം അമ്പി വാ ഞാൻ ഒരു നിമിഷം നേരെ ഇരിക്കേ കോയി തള്ളി ഞാൻ കൈയിട്ട് ആ ഇടൈട് ഇടൈട് അ അനുമതി ഉണ്ട് ഇതെ വല എടുത്തു പ്രപ്പറേഷൻ ചെയ്യുക അ അനുമതി ഉണ്ട് പ്രപ്പറേഷൻ ചെയ്യു അ അ

இது நடந்த இடைத்தேர்தலில் அனுமதி பெறாமல் நாங்கள் பரப்புரை செய்தோன்ட்டு நேரத்துக்கு கூடுதலாக அவங்க கொடுத்த நேரத்துக்கு கூடுதலாக பேசிட்டோங்கிறது ஒரு வழக்கு இந்த நாட்டில் கள்ள வாக்கு போடுவது வாக்குக்கு காசு கொடுப்பதெல்லாம் குற்றம் இல்லை அனுமதி பெற்று தான் நாங்கள் செய்கிறோம் அனுமதி பெற்று அனுமதி பெறாமல் எப்படி போய் வா வாக்கு சேகரிக்க போகும் ஒரு வழக்குனா ஒரு முறை இருக்குல்ல ஒவ்வொரு ஆள் மேலேயும் ஏழு வழக்கு எட்டு வழக்கு எதுக்குன்னே தெரியல சும்மா ஒரு வழக்கு இது போட்டு வச்சு ஒரு அலக்கழிக்கிறதா சரியா பார்த்து அது போய் பேசி என்ன பாயிண்ட் இருக்கு வேற ஏதாவது நடவடிக்கை இந்த கட்சிகள் கொடுக்குற குற்றச்சாட்டை எனது அன்பு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை அவங்க வரும்போது இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் இவங்க வரும்போது அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் மாறி மாறி குறை சொல்லிக்கிறதும் இது எவ்வளவு பெரிய ஒரு கொடும் துயரம்னு பாருங்கள் எங்கள் பக்கம் ஊழல் இல்லை நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள் இவங்க காட்ட நினைக்கிறாங்களா என்ன என்ன மாதிரி எடுத்துக்கிறது சொல்லுங்கள் இப்போ இது ஒரு தேர்தல் வரும்போது இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு வேடிக்கை தான் திருவிழா காலங்களில் ஒரு வேடிக்கை காட்டுவோம்ல ஒரு விழா ஒரு நாடகம் போடுவோம்ல அது மாதிரி ஒரு நாடகம் இதை நம்ம பார்த்து அழிச்சு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான் வேறு என்ன அது ஏற்கனவே பாமக அதிமுக விட இருந்துருக்கு

ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும் ஒரு பதில் இருக்கும் குழப்பத்துக்கு இருக்காது இப்போ இந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம புரியுதா உங்களுக்கு அதை போய் நம்ம பேசிட்டு வேண்டியது இல்லை ஐயா நீங்க என்ன இல்லாத சில இது அறிவிக்கல இப்ப தங்கச்சி வந்து பவானியில போட்டிடுறது அது சொல்லல அந்தியூர்ல போட்டிடுறாங்க அது சொல்ல தம்பி கொண்டு வந்து விடல இவரு மொடக்குறிச்சியில போட்டிடுறாரு தம்பி அருண் அது சொல்லலை இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டில் மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாளை அறிவிப்போம் அதனால அது சொல்லலை இப்போ எல்லா குறையும் எல்லாம் தேர்வு பண்ணி அப்படி இருக்குது அங்கங்கே வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்கிறோம் வேலையை பிள்ளை முன்னாடி செய்யட்டுங்கிறதுக்கா இருபத்தி ஒன்று மொத்தமாக அறிவிப்போம் அதே நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்குறீங்க உண்மை தானே நீங்கள் உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் போன பொங்கலுக்கு கொடுத்துருக்கணும் இப்போ அது வந்து தைப்பொங்கலாமல் தேர்தல் பொங்கலாக இருக்குது இப்போ மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரிச்சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சம வேலை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடி தான் தேவைப்படுது எவ்வளோ தேவைப்படுது ஐம்பத்தெட்டு கோடி செவிலியர் போராட்டம் பணி நிரந்தரம் அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில் வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமாக நீண்ட காலமாக போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே ஜாக்டேஜி போராடிட்டு இப்போ தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில் அறிவிச்சிருவாங்க தேர்தலை அப்போ அதை கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலாக இல்லை மக்களுக்கான அரசியலாக இல்லை ஆட்சியால் தேர்தல் அரசியலாக இருக்குது இப்போ இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்போ கொடுக்க வேண்டிய தேவைன்னு இருக்குது அடுத்த மாதம் தேர்தல் வரப்போது இப்போ கொடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தால் ஆண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலாக இருக்கும் நலன் அரசியலாக இருக்கும் மக்கள் நலன் அரசியலா இப்போ வரும்போது தேர்தல் அரசியல் அப்போ வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது அப்படி தானே பார்க்க முடியும் இதையே நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்குறீங்க உண்மை தானே அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது ஜாக்டியில் வந்து அறுபது லட்சம் வாக்குகிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அதை பகச்சுகிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளாக இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது இப்போ என் போராடுற நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்குது விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னன்னா யாரும் இந்த உரிமையை தர்றதில்லை யார் வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேலே அந்த போராடும் போது கோபம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோவம் எங்கே போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது தான் பிள்ளை நடக்குது எனக்கு தெரிஞ்சே பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்குது நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக ஆளும் போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன் சொல்கிறாரு தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்குறாரு அறிக்கையில் கொடுக்குறாரு அப்போ திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாமல் மறுபடியும் போராட்டம் தொடரு அப்போ அவர் நின்று போராடினாரு நான் நின்று போராடுறேன் இப்போ அவர் ஆட்சியில நான் நின்று போராடுறேன் அவர் அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு இப்போ இது இது வந்து இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்குது இப்போ அதில் வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இது தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா இது சரியா இல்ல சரியா இல்ல புதுசா வரலாம் கிடையாது பயம் இல்லாம இந்த வார்த்தை வர வேண்டியதில்லை நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு நான் பெரிய ஆள் இல்லையே பேசாம போகண்டிதானே அண்ணாவால அண்ணாவால உருவாக்கப்பட்ட திமுக அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் சொல்லி கொடுத்து சொல்லலாம் உலகத்துக்கே தெரியும் திமுக உருவாக்குனது அண்ணா தானே இல்லாம அவர் அது உயர் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போகண்டி தேவை விளக்கு ஏத்தனும் விளக்கு ஏத்தனும் தானே நீங்கள் விளக்கேற்று நீங்கள் வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்து இருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னையே எழிவா நீங்கள் முறை சொல்லியிலேயே கற்று எழுது பேசுனீங்க அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டீங்க நீங்கள் எல்லாம் குடும்பமே வேல் வேல் வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்போ அது அந்த நேரத்துக்கு இப்போ எதுக்கு போகணும் விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா அதான் இங்கே பேச்சு சிக்கந்தர் தருகாவில் இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்குது அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்கே வந்து விளக்கேத்துற உரிமை இருக்குது ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவான் அப்படிங்கும்போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு ஒரு கோட்பாட்டை என்ன உன் உன்மதம் சிறந்தது வழிபடு என் மதமும் சிறந்தது வழிபடு அதானே உங்களை கோட்பாடாக இருக்கணும் அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராமல் நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்கிற ஒரு அரசு என்ன செஞ்சுருக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சி உங்கள் வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டில் நீங்கள் தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்கும் நீங்கள் விளக்கேத்தனா அறநிலையத்துறை வருது நீங்கள் கந்திரி கிடாவெட்டி வெட்டி கந்திரி ஆக்கி சிக்கந்திரதால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிற்குது அவரவர் வழிபாட்டை நீங்கள் அமைதியாக போற்றுங்க யார் யாருக்கும் இடையூறாக இருக்காதிங்க போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைப்பிடிங்க இவ்வளவு தானே இவ்வளவு தானே அதை நீ போய் நீ அங்கே உயிர் பழிக்கு அங்கே இடம் இல்லை அங்கே அனுமதி இல்லைன்னு துறை ஒரு இதை போட்டதால வந்த பிரச்சனை அந்த காவலர் கிடைய வெட்ட போகும்போது பிடிக்கிறான் நேத்து வெட்ட போதில் பல நாளா வெட்டுறேங்கிறாங்களே அந்த இடத்தை நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனை உருவாக்குற இப்போ இது ஒரு நொடியில் தீர்த்திருக்க முடியாதா நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில் தீர்க்க முடியாதா எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா இந்த ஆறு ஏழு மாசம் அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்போ திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்கிது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நினைக்கிறேன் இப்போ நீங்கள் என்ன நடக்குது நாட்டில் அரசியல் கிறித்தவரிசலாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இப்போ இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்குது அப்புறம் ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்கள் இந்த பிரச்சனையை கையிலடி என்னமோ எங்கள் முருகை முந்தா நாள் தான் வந்த ஒரு இறை போலவும் அந்த திருப்பரங்குன்றத்தில் நேற்று தான் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறது போலவும் புரிதா உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டு இருந்தது இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் கூட நீங்க விளக்கேத்தலையே ஏன் இப்ப விளக்கேத்தனும் தேர்தல் வருது அது விசாரணை அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும் இப்ப நீங்க இப்படித்தான் பார்க்கணும் இப்ப எங்க மேல வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நேர் நிக்கிறேன் காலையில் பத்து மணி கிளம்பி வர முடியாதுன்னு நேத்தே வந்திருக்கேன் அப்புறம் ரெண்டு நாள் என்னுடைய நேரம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி ஏன்னால் நான் இங்கே தேர்தல் நேரத்தில் அவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இப்போ நேரத்தின் நான் அருமை எனக்கு தெரியுது என்னை ரெண்டு நாளை நீங்கள் வீணடிக்கிறீங்க இந்த வழக்க போட்டு எவ்வளோ நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்தை விட கூட பேசிகிட்டு இருந்தேன் உங்கள் குற்றச்சாட்டு ஆனால் இவ்வளோ பெரிய பழி நடந்திருக்கு இவ்வளோ ஒரு சிக்கல்னு என் தம்பி மேலே எந்த நீங்கள் விசாரணை வளையத்துக்களை இந்த அரசு கொண்டு வரலையே எங்க மேல இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க ஏழு வழக்க போட்டிருக்கீங்க அதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்ல அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதை நிரூபிக்கிறாங்க இதை நிரூபிக்க முடியல அதை தான் விசாரணைக்கு அழைக்கிறதுல நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்ல இல்லை அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்குது இப்போ கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரலை ரெண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவன் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதில் ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்குற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்தில் அப்படி அப்படி இருந்தா கூட நீங்கள் மத ரீதியாக இருக்குது அப்படின்னா அந்த காட்சியில் நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்கள் சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதினு குறிச்சிட்டாரு நீங்கள் அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழ் கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்லை அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தால் இது பார்க்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்லி நீங்கள் மத ரீதியாக ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளோ பேசுகிறேன் நீங்கள் ஒரு கோயிலில் விளக்கத்துறத வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அப்பிரமதத்து மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கள் எங்கிட்ட விளக்கத்திக்கிறோன்னு சொல்லிட்டு போயிருப்பே இல்லை அதே விவளப்பரிய பிரச்சனையாக்குறீங்க அப்படியே வர்றதுன்னா நீ என்ன செய்யணும் அந்த காட்சியை நீக்குங்க அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க அதுதான் சொல்லியிருக்கணும் சான்றிதழே இருக்க வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்போ யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்போ கடந்த காலத்தில் இருந்த படங்கள்லாம் நீங்கள் ஒரு தடையும் சொல்ல விட்டுவிட்டீங்க இப்போ அவரை இப்போ தேர்தல் குறித்தவன சொல்லும்போது அப்போ தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பார்க்குற பார்க்குறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை எங்களுக்கு ஒரே கனவு தான் ஒரே கனவு தான் இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில் இருந்து ஒரே கனவு தான் நான் சொல்லிட்டேன் வேற ஏதாவது இருக்கா அரசியல் கட்சி அவர் அதில் சேர இருக்கிறாரு அவர் சொல்றாரு அதை போய் பேசிட்டு அரசியல் சக்தியாக உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு அப்போ அது அதில் என்ன இருக்குது

அதை இப்படி இப்படி எடுத்துக்கணும் நீங்கள் கஞ்சா பயன்பாடு இல்லாமல் பயன்பாடு அதிகரிச்சிருச்சு பயன்பாடு இல்லாதது ஜீரோவில் இருக்குது நீங்கள் அப்படி தான் பார்க்கணும் அப்படி தான் பார்க்குறது இல்லை புரிதாக எல்லாருமே பயன்படுத்துகிறாங்கன்னு ஓதை கலாச்சாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளான ஆட்சியில் எனக்கு தெரியாமல் கஞ்சா ஆவின் கொக்கைன் இந்த மெத்தப்பட்ட இதெல்லாம் உள்ளே வருது அப்படின்னு அதை பற்றி பேச எனக்கு அருகது இருக்கா நானே சாராயத்தை அங்கீகரித்து வைக்கிறேன் அதில் குடிக்கிறதுல வியாபாரம் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் அங்கே விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன் அப்போ தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடு இங்கே குடிக்க வரவன் எண்ணிக்கை குறையுதே எப்படி அப்படின்னா இந்த நாடுங்க சேலத்தில் நடந்தால் தான் நடக்கல மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அப்போ அப்போ நீ எங்கே கொண்டு வர நாட்டை நீ வந்து போதை கலாச்சாரத்தை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி நேர்மை அருகதை இருக்கு உனக்கு எதுக்கு இருக்கு பெற்றோர்கள் உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பாத்துங்க இது நாங்க பார்த்துப்போம் தெருவங்க பாத்துக்கணும் இப்படி எனக்கு தெரியாம வருதா பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி வழிபாட்டு தளத்துக்கு முன்னாடி போதைப் பொருள் விற்கப்படுதா இல்லையா அதான் பேச்சு கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது அரசு அங்கீகரிக்குது அரசுக்கு தெரியாம விக்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு கையால் ஆகாத அரசு இயலல அப்படிதான் அர்த்தம் அப்படிதான் அர்த்தம் அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியது நினைக்கல ஐயா அமித்ஷா வரலைனாலும் பாமக போகும் ஏன்னா பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க பாராளுமன்றத்துல தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க இப்ப பாரதிய ஜனதா அங்கே இருக்க ஐயா இங்க போறதுல வந்து இயல்பு தானே அதை போய் அதுல நடக்க கூடாது ஒண்ணு நடந்துருச்சு மாதிரி நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை திமுக அடிச்சு அங்க அரசு வந்து என்ன சொன்னாலும் தெரியும் இந்த இந்த ஆட்சி கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாட எங்களை தான் பார்க்கும் நீங்க எங்க அப்பா மணியரசன் இந்துத்துவா அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம் வந்து நீங்க திராவிட வழிபாட்டை மறுத்து இருக்குது நாங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கிறோம் எனது தேசியன உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்குது அதில் வழிபாடும் இருக்குது அப்படிங்கும்போது நாங்கள் அதை வந்து நீ முருகனை கும்பிட்றதும் நாங்கள் முருகனை கும்பிடுறதுக்கும் வேறு நீ சிவனை கும்பிடுறது வேறு நான் சிவனை கும்பிடுறது வேறு அடிப்படையே மாறுது அப்போ அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறதே தமிழ் தேசிய அரசியல் தான் அப்போ திராவிடத்துக்கு நேர் நீங்கள் திராவிடருங்கிறீங்க நாங்கள் தமிழருங்கிறோம் கோட்பாட்டு அடிப்படையில் நீங்கள் இருமொழி கொள்கைங்கிறீங்க எங்கள் கொள்கை மொழி உயிர்மொழி எங்கள் தமிழுங்கிறோம் நீங்கள் ஊழல் லஞ்சத்தில் ஊறி தலைச்சிருக்கிறீங்க நாங்கள் உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கிறோம் இப்போ மாறுதலுங்கிறது இப்போ அப்போ நேரடி எதிரி நாங்கள் தான் நீ பன்னெடுங்காலமாக என்னையை வந்து என்னுடைய அடையாளத்தை அழித்து திராவிட முகமுடிய போட்டு என்னை ஏமாற்றிட்டேன் இப்போ என் மேலே சுமத்தப்பட்ட இழிவுங்கிறது பெரிய தேசியன அவமதிப்பா அந்த திராவிடத்தை பார்க்குறேன் அதை தொடரிய தமிழ் தேசியன பிள்ளைகள் கிளர்ச்சி செய்கிறோம் அப்போ நேரடி எதிரி எங்களுக்கும் அவங்களுக்கு தான் அப்படிங்கும்போது அங்கங்கே எழுச்சி உற்று எழுகிற இளைஞர்களை வழக்க போட்டு இப்போ என் மேலே நான் நிற்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இல்லை நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேலே ஏழு வழக்கு போடுறேன் ஒரு தடவை உள்ளே போகிறோம் தொடர்ச்சியாக படிக்குது சீமான் வகைரா சீதா லட்சுமி சல்மான் நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாசத்துல வாங்க அப்படின்னா அடுத்து போக முடியாது அடுத்த அறிவிப்பு அடுத்த அறிவிப்பு ஏழு வழக்கை நீ மொத்தமாக படி அப்படின்னா அந்த பிள்ளை இன்னொரு மொதல் முதல் படி இந்த நீதிமன்றத்துக்கு ஏறும்போது ஒரு குற்ற உணர்வு சமூக குற்றவாளி மாதிரி அங்கே ஒன்றும் செய்யலை அப்போ அது என்ன ஆகும் தளர்ச்சி வரும் இப்போ எனக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பியை சொல்கிறாங்க நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடிய அது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டவன் சிறை அதை நிறை தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளைய அதனால அப்படியே அப்படி இந்த கடை வச்சுருக்கிற தம்பியை போய் நீ தாக்கி அளிக்கும் போது அவன் அவனை அச்சுருவான் இந்த இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான் அவன் வெளியேறணும் நீ நினைக்கிற அவன் என்ன ஆழ்வான் ஏன் ஆளு வெறி ஆயிடுவான் புரியுதா நீ வெளியேறணும்னு நினைக்கிற அவன் பன் மடங்கு வெறி ஆயிடுவான் ஏன்னா நாங்க கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்த பிள்ளைகள்ல உலகப் பெருவீரம் பிரபாகரனின் பிள்ளை அதனால எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றென்று அறிக உதிர்ந்தால் ஒன்றென்று அறிகுங்கிற கோட்பாடு தான் வேற இல்ல இல்ல நம்ம யார் நம்ம யாரை எதிரியாக குறிக்கிறோங்கிறது அவர் அவர் உரிமை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அது என் தம்பி வந்து திமுகவை வீழ்த்தணுன்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு எதிரிகளை நாங்கள் குறிச்சிட்டு தான் களத்துக்கே வந்தோம் புரிதா அப்போ அவர் தம்பி வந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த வீழ்த்தணும்னு நினைக்கிறாரு அது அவருடைய உரிமை அவருடைய ஏன் அதை சொல்கிறாருன்னு நீங்கள் தம்பிகிட்டு தான் கேட்கணும் அவங்க சார்ந்த கொள்கை பிறப்பாளர்கிட்ட தான் கேட்கணும் இது என்ன அதான் என்னது அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுவாங்க அது இப்ப அதெல்லாம் பொருட்படுத்தாம நிக்கிறேன்ல புரியுதா போகலைன்னா யார்த்தா உங்களுக்கு என்ன இல்லை இல்லை இப்போ நீங்க ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத துறை ஒன்று இப்ப நம்ம அப்படியே ஊழல் இருக்குது முறைகேடு இருக்குதுன்னு ஈடி ரைடு அமலாக்கத்துறை வந்தாலும் அந்த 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 சோதனை வர்றது தெரியுது நடவடிக்கை எதாவது எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அந்த சோதனையே ஒரு கண்துடைப்பாக தான் நான் பார்க்குறேன் எல்லா முதன்மை அமைச்சர்கள் வீட்டிலையும் வந்திருக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லா வீடுகளிலையும் வந்திருக்கு மது ஆனா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு அப்போ அது மொத்தமாகவே அது ஒரு ஏமாற்று வர எப்பப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா ஆட்சியில் எங்கே அமலாக்கத்துறை சோதனை இடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் பணம் வசூலிச்சிருக்க வசூலிச்சிருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க ஆமாவா இல்லையா சொல்லுங்க அப்புறம் என்ன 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 போய் பேசுறது சொல்லுங்க